நல் உத்தரவை தருவதற்காகவும் உனக்கான ஒன்றை உனக்காகவே பெறப்போகும் நல்ல நேரத்தை குறித்துவிடவும் தான் இந்த சாய்தேவன் இன்று வந்து இருக்கின்றேன். இந்த அப்பனின் உத்தரவை மீறி விடாதே. மனதிலே ஆயிரம் கவலைகளோடும் ஓர் ஆயிரம் சந்தேகங்களோடும் என்னிடம் முறையிட்டு கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கும் தவறின் உண்மையை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நான் என்னதான் அவர் நல்லவர் இவர் கெட்டவர் என்று அவரவரின் சூழ்நிலைக்கு ஏற்ப உன்னிடம் எடுத்துரைத்தாலும் நீ உண்மையை தெரியும் வரை அங்கு முட்டி மோதி கொண்டுதான் இருக்கின்றாய். என் பிள்ளையே, அனுபவத்தின் வழியாகத்தான் பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும் வேண்டும் என்று நீ நினைக்கும் போது அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அல்லவா? ஆனால் உன்னை கவலைப்படுத்தும் ஒரு விஷயமாக இருந்தால் அதை தாங்கி நிற்க இந்த சாய்தேவன் கைகள் மட்டும்தான் முன்னாடி வந்து நிற்கப் போகிறது என்பதை உணர்ந்து கொள். உன் துரோகியின் வீட்டிலிருந்து தான் இப்பொழுது இந்த அப்பன் வந்து இருக்கின்றேன். அவர்கள் ஆடிய ஆட்டத்தை எல்லாம் அடக்கி ஒடுக்கி வைத்துவிட்டு என் பிள்ளைக்கான நல்ல நிலைமையை உருவாக்க நான் வந்து இருக்கின்றேன். உனக்கா கெடுதல் நினைத்தார்கள், உனக்கா தடைகள் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்கள். அத்தனையும் தாண்டி உன் கூடவே இந்த சாய்தேவன் இருக்கின்றேன் எல்லா விதத்திலும் என்ற உண்மையை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என் ஆசீர்வாதம் என்றென்றும் என் பிள்ளைக்கு இருக்கும். போக போதும் நீ எதற்காக மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய்? என் குழந்தையை, உன்னை வெல்ல யாராலும் முடியாது. உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருக்கிறது என்றால் நீ அதையும் தாண்டி அவன் முன்னால் இன்னும் அதிகமான துணிச்சலோடு மிக்க மகிழ்ச்சியாக வாழ்ந்து காட்டத்தான் போகிறாய். அதற்கூற தைரியத்தை நானே உனக்கு தருவதற்கு இந்த சாய்தேவன் வந்திருக்கின்றேன். எந்த ஒரு செயலையும் செய்தாலும் சில பேர் குற்றம் மட்டுமே கண்டுபிடித்து கொண்டு இருக்கின்றார்களே அப்பா என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். ஒன்றை மட்டும் நீ சிந்தித்து பார். நீ பொறுமையோடும் நிதானத்தோடும் அந்த விஷயம் அவர்களுக்கு நல்லதை நடத்தினாலும் அதிலும் குற்றம் மட்டும்தான் சொல்லுவார்கள். ஏனென்றால் குற்றத்தை சொல்ல வேண்டும் என்று நினைத்துவிட்ட போதிலும் அங்கு மறுபேச்சுக்கே இடம் இருக்காது. நீ செய்கின்ற நல்லதை எப்படியாவது தடுத்து நிறுத்திவிட வேண்டும். உனக்கு வெற்றி கிடைத்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அதனால தான் உன்னுடைய மனதில் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தி மனபாரத்தை ஏற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். நீ முன்னேறிவிடக்கூடாது என்பதில் தெல்ல தெளிவாக திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். ஆகையால் தான் நீ செய்யும் செயலை மட்டம் தட்டி கொண்டும் உன்னை மற்றவர்கள் முன் தரம் தாழ்த்தி கொண்டும் இருக்கிறார்கள். அதை பெரிது பண்ணாதே. உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு.
என் கண்ணின் மணியே, நீ ஒன்றை புரிந்து கொள். நீ எதை செய்தாலும் உனக்குள் எது நடந்தாலும் இந்த சாய்தேவன் தான் உன்னுள் இருந்து உனக்கான விஷயத்தை நான் இயக்கிக் கொண்டு இருக்கின்றேன். இனி நீ எந்த கவலையும் படாதே. எங்கே நாம் எடுத்த காரியத்தில் தோற்று போய் விடுவோமோ என்றுதானே எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். யார் சொன்னது? இந்த சாயி இருக்கும்போது எதிர்மறை எண்ணத்தை நீ வளர்த்து கொள்ளலாமாம்? உனக்கு எத்துணை சந்தேகங்கள் வந்தாலும் என் முன் வந்து அமைதியாக உட்கார்ந்து உன் மௌனத்தின் வழியே என்னை தொடர்பு கொள். அப்பா, நான் இப்படி மனவேதனையோடு இருக்கின்றேன், மனக்குழப்பத்தோடு இருக்கின்றேன், இதற்கு தீர்வுதான் என்ன என்பதில் நீ உறுதியாக என்னை கரம் பற்றிக்கொள். எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்து விட்டாய். இப்பொழுது படும் பாட்டை நினைத்து ஏன் கவலை கொள்கிறாய் என் கண்ணை? இந்த சூழ்நிலையிலிருந்தும் கடந்து வந்து, இந்த இடர்களிலிருந்தும் கடந்து வந்து நீ வெல்லத்தான் போகிறாய். வெல்வதற்காக பிறந்திருக்கும் என் பிள்ளையை நானே தேடி வந்து இருக்கும் போது நீ எப்படி வெற்றியை பெறாமல் இருப்பாய்? உனக்கு எவ்வளவு துன்பத்தையும் இடர்கள் அவர்கள் கொடுத்தாலும் அதிலிருந்து மீட்டு வந்து உனக்கான வெற்றி வாய்ப்பையும் வெற்றி வாகை சூடுவதற்கும் தருணத்தையும் தான் இந்த சாய்தேவன் உருவாக்கப் போகிறேன். நீ என்னை உன்னை தவிர வேறு யாருமே இல்லையே என்றுதானே கரம் குவித்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது இந்த அப்பா எங்கனம் கைவிடுவேன்? என் அருள் எப்பொழுதும் உனக்கு உண்டு என் தங்க பிள்ளையே. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் காலம் வந்து விட்டது. இனி எந்த கவலையும் வேண்டாம். நீ வாழ்வில் விரும்பிய நிலையை அடையத்தான் போகிறாய். கவலைப்படாதே. உனக்காக உன்னோட செயலில் நான் இருந்து கொண்டு உன்னை மகிழ்விக்கத்தான் வந்திருக்கின்றேன். எந்த அவதாரம் வேண்டுமென்றாலும் எந்த ரூபத்தில் வேண்டுமென்றாலும் என் பிள்ளையை மகிழ்ச்சிப்படுத்த நான் வருவேன் என்று சொன்னேன் அல்லவா? அதைத்தான் இப்பொழுது செய்வதற்காக வந்திருக்கின்றேன். உனக்கு பிடித்தமானவரின் மூலம் உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் தர வந்திருக்கும் போது நீ மனம் தளர்ந்து விடாதே. யார் என்ன எப்படி வேண்டுமானாலும் உன்னை சுற்றி நின்று காயப்படுத்தினாலும் அத்தனை திசைகளிலும் இந்த சாய்தேவன் நின்று கொண்டு உன் வாழ்க்கையை வளப்படுத்தத்தான் போகிறேன். சந்தேகமே வேண்டாம். சத்தியமாக சொல்லுகின்றேன், இந்த சாயின் வாக்கை மீறி விடாதே. என் பாதத்தில் சரணடைந்தோரை சங்கடமின்றி வாழ வைப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உனக்கு எது நல்லதோ அதை நான் நடத்தி தரத்தான் உறுதியளிக்க வந்திருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் ஏற்றத்தை தான் பார்க்கப் போகிறாய். பக்தியின் பாதையில் செல்லவிடும் என் பின்னால் வந்திருக்கும் என் பிள்ளையே, சிறிது சிரமங்கள் வந்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணி விடாதே. அந்த சிரமங்களையும் ஏற்றுக்கொண்டு நீ உனக்கான பலனை அனுபவிக்க வேண்டிய நேரத்தை நெருங்கிவிட்டாய் என்பதுதான் உண்மை.
ஏனென்றால் சிரமமும் இல்லாமல் கஷ்டமே இல்லாமல் நாம் வாழ்க்கையை அடியெடுத்து வைக்க முடியாது. நீ நினைக்கும் அனைத்து காரியங்களையும் நான் நடத்தி வைக்கத்தான் போகிறேன். நிச்சயம் உன்னை வந்து சேரப்போகிறேன். அதற்கான கால நேரம் வந்து விட்டது. என் குழந்தையே, நீ நீயாகவே இருக்க பழகு. நீ நீயாக இருப்பதினால் சில நேரங்களில் உன்னை சில பேருக்கு பிடிக்காமல் கூட போகலாம். இன்னும் சில நேரங்களில் உன்னருகில் இருப்பவர்களுக்கு கூட உன்னை அங்கு வெறுக்கின்ற அளவிற்கு அங்கு சோதனைகள் வரலாம். ஆனால் அதை பற்றி எல்லாம் கவலை கொள்ளாதே. எவரிடம் பேசினாலும் நம்மை குறை சொல்கிறார்களோ என்று எண்ணி விடாதே. உன்னை காயப்படுத்தியவர்களை நீயும் காயப்படுத்த வேண்டும் என்று எண்ணி விடாதே. நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன். உன் மனதில் நீ சொல்லித்தான் என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரிய வேண்டுமா? என் பிள்ளையின் மனதில் என்ன இருக்கிறது என்று சொல்வதற்கு முன்பதாகவே, அதை தேவைப்படும் நேரத்திற்கு முன்பதாகவே, க சரியான தருணத்தில் வந்து உனக்கு சரியான முடிவை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன் குற்றங்குறைகளை நான் கேட்கின்றேன். எதை வேண்டுமானாலும் என்னிடம் சொல். நான் கேட்பது மட்டுமல்ல, உன் கேள்விக்கும் பதிலும் சொல்கிறேன். கவலைப்படாதே, நீ தைரியமாக இரு. என் பிள்ளையே, உனக்கான வாய்ப்புகள் எல்லாம் தட்டி கொண்டே போகிறதோ என்று தானே நினைக்கின்றாய். அந்த வாய்ப்புகளை யார் தட்டி கொண்டு போகிறார்கள் என்றால் உன் துரோகிகள்தான், உன் எதிராளிகள்தான், உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள்தான் உன் வாய்ப்பை அங்கு தட்டி கொடுக்க வேண்டும் என்று தட்டி பறித்து கொண்டே இருக்கின்றார்கள். இனியும் நான் அவர்களை விட்டு வைக்கப் போவதே கிடையாது. நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் தடையாக இருக்கும்போது அதை பார்த்து நான் எப்படி அமைதி கொள்வேன்? அந்த நிலை எல்லாவற்றையும் தாண்டி இப்பொழுது உனக்கு நான் நல்லது செய்யும் காலம் வந்துவிட்டது. மனமுருகி கேட்ட என் பிள்ளைக்கு நல்லதொரு விஷயத்தை, நம்பிக்கை தரும் விஷயத்தை அள்ளித்தரத்தான் வந்திருக்கின்றேன். ஆனந்தத்தையும் நிம்மதியும் தேடித்தானே அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். நிம்மதியான வாழ்க்கையை தேடித்தானே நீ என்னிடம் சரணடைந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உனக்கான மிக பெரும் அதிசயத்தை நானே நடத்தி வைக்கத்தான் போகிறேன். யாரையும் நம்பக்கூடிய அளவுக்கு என் பிள்ளையின் நிலைமையை நான் வைக்கப் போவதே கிடையாது. இனி நடக்கப் போவை எல்லா விஷயத்திற்கும் நானே உறுதியாக இருந்து உனக்கு நன்மையை மட்டும்தான் அள்ளித்தர வந்திருக்கின்றேன். கர்வம் கொள்ளாதே. பிறர் என்ன நினைப்பார்களோ என்று நீ எடுத்த முடிவிலிருந்து பின்னோக்கி வருவதற்கு ஆசைப்பட்டு கொண்டிருக்காதே. உன் மனம் என்ன சொல்லும் என்பதில் மட்டும் உறுதியாக இரு. மற்றவர்கள் விஷயத்தை காது கொடுத்து கேள். ஆனால் தைரியமான முடிவை நீயே எடுத்துக்கொள். நியாயமான விஷயமாக இருக்கும்போது உன் மனசாட்சிக்கு விரோதமாக எந்த ஒரு செயலும் செய்யாமல் நீ நினைக்கின்ற காரியத்தில் எதிர்த்து நின்று எதிர்நீச்சல் போட்டு போராடு. சர்வ நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை தேடி வரத்தான் போகிறது. அங்கு தடுப்பது யாராக இருந்தாலும் சரி, அத்தனை விஷயத்திலும் நான் உனக்கான வெற்றியின் பாதையைத்தான் உனக்கு வழிவகுக்கப் போகிறேன். நீ நினைக்கின்றாய் இனியும் கடவுள் தரும் சோதனையை தாங்க முடியாதோ என்று. என் பிள்ளையே, அப்பா என்று நீ என்னிடம் கண்ணீர் விட்ட பிறகு இனி உனக்கு சோதனை ஏது? அத்தனை சோதனையும் பாரத்தையும் என் கரத்திலே நான் ஏற்றிருக்கின்ற பொழுது உன் மனதில் இருக்கின்ற கவலையை தூர ஒதுக்கி வைத்துவிட்டு உன்னை வானளவு நான் உயர்த்தத்தான் வந்திருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு அடுத்தடுத்த அடியை எடுத்து வை. நிச்சயமாக வழி பிறக்கத்தான் போகிறது. உன்னோடு பயணத்தில் தான் நான் இணைந்து விட்டேனே. இனி உன் துரோகிகள் ஆட்டம் முடங்கி என் ஆட்டம் களை கட்டப் போகிறது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.